எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பாள் உடனாகிய கபாலீஸ்வரரின் கருணையினால் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும். மனித பிறவியின் பயனை நாம் அறிந்து கொள்வதற்கே பல ஆண்டுகள் ஆகின்றது. பலர் அறியாமலே சென்றும் விடுகின்றோம். ஆமாங்க, என்னதான் திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு திருக்குறள் தந்திருந்தாலும் அவர் சொன்னது பிறவாமை தாங்க. இந்த மனித பிறவியின் பயன் பிறவாமை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் நாம் அதெல்லாம் அறிஞ்சோமா? அறிய மாட்டோங்க. அதுக்கு நமக்கு ஒரு குரு வர வேண்டும்ங்க. எல்லாம் வல்ல உள்ளிருக்கும் கபாலீஸ்வரர் குருவாக வந்தால் தான் நாம் அதை அறிய முடியும். அதற்கு தான் பட்டினத்தார் ஒரு பாடல் அழகாக கூறியிருப்பார். பிறக்கும் பொழுது கொண்டு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் போது கொடு போவதில்லை, இடை நடுவில் குறு குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது, இச்செல்வம் சிவன் தந்தது என்று கொடுக்க அறியாத இருக்கும் குலாமருக்கு என் செய்வேன் கச்சி ஏகம்பனே என்று கூறியிருப்பாங்க. ஆமாங்க, நாம் ஈட்டும் செல்வமெல்லாம் சிவன் தந்தது என்று நாம் உணர்வதற்கே நமக்கு குருநாதர் வரணுங்க. அது வரைக்கும் அறியாது. அது வரைக்கும் நாம் சேர்க்கிற செல்வம், நாம் சேர்க்கிற செல்வம், இந்த செல்வம் நம்ம பிள்ளைகளுக்கு பயன்படும் பயன்படும் என்று மற்றவர்களுக்கு கொடுக்காமலே நாம் சென்று விடுவோங்க. அதனால் நமக்கு செல்வம் சிவம் தந்தது, அந்த செல்வத்தை பிறருக்கும் கொடுத்தும் வாழ வேண்டும் என்பதற்கே இந்த பதிவு. திருச்சிற்றம்பலம்.